Hello viewers, welcome to Deeps Mathematics twenty three. So இந்த வீடியோவில் Unit seven, அதாவது Tamil group four and group two new syllabus படி இருக்கக்கூடிய யூனிட் ஏழு இருக்குது இல்லைங்களா, அதில் மூணாவது டாபிக் தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். ஸோ அது மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழின் தொன்மை சிறப்பில் ஒரு பன்னிரெண்டு பாடங்களும் திராவிட மொழிகளில் ஒரு இரண்டு பாடங்களும் நமக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? ஓவராலாக ஒரு பதினான்கு லெசன் வந்து இதுக்காக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப மனப்பாடம் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. கான்செப்ட் ஓகே, இதில் இது கொடுத்துருக்காங்க, அதில் அது கொடுத்துருக்காங்க, ஓகே இந்த மாதிரி சிறப்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்களை உள்வாங்குற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதோட அடிப்படையில் இந்த முதல் கிளாஸில் சில வீ சில லெசன்ஸ் வந்து நம்ம படிக்கலாம். ஸோ தமிழின் தொன்மை சிறப்பு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பில் ஒரு லெசனும், ஏழாம் வகுப்பில் ஒரு ரெண்டு லெசனும், எட்டாம் வகுப்பில் ஒரு லெசனும் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா மேம் இத்தனை லெசன் ஆனால் கான்செப்டெல்லாம் உள்வாங்குற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெருசாக சிக்ஸ்த்து செவன்த்துன்னு வரும்போது கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது இல்லைங்களா? ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய வளர் தமிழ். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகத்தில் மொழிகள் வந்து ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குது. ஸோ நம்மளோட தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து செம்மொழியாக வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. செம்மொழினா ஒன்றும் இல்லைங்க, பேச்சுலேயும் சரி எழுத்துலேயும் சரி ஒரு அதுக்குன்னு வந்து தனித்துவம் வந்து இருக்கணும். இலக்கண வளம், இலக்கிய வளம் எல்லாமே வந்து அதில் இருக்கும். சரிங்களா? ஸோ அது போல தான் வந்து தமிழ் மொழி இருக்கிறனால செம்மொழியாக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ அடுத்து வரக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ இனிமேல் தான் நமக்கான பாயிண்ட்ஸே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சரிங்களா? ஸோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் வந்து தமிழ் மொழியை ரெண்டு வகையாக வந்து போற்றிருக்காரு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், அடுத்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை இரண்டு விதமாக வந்து போற்றிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, அவருக்கு நிறைய மொழிகள் தெரியும், அதில் தமிழ் மொழி போல் இனிதான மொழி நான் எங்கேயுமே பார்க்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழ் மொழியோட தொன்மை, அதாவது இது வந்து எப்போ பிறந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதோட தொன்மையை வந்து பாராட்டியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்தீங்கன்னா நம்மளோட இலக்கண நூல், மிக பழமையான இலக்கண நூல் என்னதுங்க, தொல்காப்பியம். அவ்வளோதான். ஸோ சின்ன பசங்க என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்தீங்கன்னா வலஞ்சுழி இடஞ்சுழின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியில் இரண்டு எழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? பெரும்பாலும் தமிழ் மொழியில் நமக்கு வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா பொருந்தாத சொல் எது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இது கேட்கப்படலாம். ஸோ வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்ன, இடஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்னங்கிற எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, தெளிவாக படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நம்மளோட தமிழ் மொழியில் நூல்களில் தமிழ் அப்படிங்கிற வார்த்தை முதன் முதலாக எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது. சரிங்களா? தமிழ்ங்கிற வார்த்தை தொல்காப்பியத்தில் தமிழன் கிளவியும் அதனோர் அற்றை அப்படிங்கிற வரியில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் எண். ஓகேங்களா?
ஸோ இது தமிழன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, தமிழ் எண். அப்போ தமிழ்ங்கிற வார்த்தை முதன் முதலாக தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. அதே போல் தமிழ்நாடுங்கிற வார்த்தை சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றிருக்கு. தமிழன் அப்படிங்கிற வார்த்தை அப்பார் தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இது மூணுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்ரிணை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது இல்லைங்களா? திணை வகையில் ரெண்டு இருக்குது. ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணைனா மனிதர்களை மட்டும் குறிக்கக்கூடியதான் உயர்திணை அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி இலக்கணத்தில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அக்ரிணைனா என்னதுங்க? ஸோ வந்து யார் யார் அக்ரிணையில் வருவா? மனிதர்கள் இல்லாமல் உயிருள்ள பொருட்கள் என்னென்ன இருக்கோ, அது மட்டும் இல்லாமல் உயிரற்ற பொருட்கள், இது எல்லாமே என்னன்னு சொல்லுவோம் அக்ரிணை. ஆடு, மாடு, பறவை, புல், தாவரங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம என்னென்னு சொல்லுவோம்? அக்ரிணைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த அக்ரிணையை எப்படி பிரிக்கலாம்னா அல் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். ஸோ இதோட பொருள் வந்து உயர்வு அல்லாத திணை. இப்போ உயர்திணைக்கு ஆப்போசிட் தாழ்திணைன்னு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் நம்ம தமிழ் மொழியில் தாழ்வுபடுத்தி யாரையுமே குறிப்பிடக்கூடாதுன்றதுக்காக அதை எப்படி சொல்லியிருக்காங்க? உயர்வு அல்லாத திணை, அதுதான் என்னது? அக்ரிணை, அல் கூட்டல் திணை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே போல் பாகற்காய், அது வந்து ஒரு கசப்பு சுவை உடையது. ஸோ அது வந்து கசக்கிற காய்ங்க, கசப்பு காய்ங்க அப்படின்னு சொல்லாமல் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் இப்படி பிரித்து பார்த்தோன்னா இனிப்பு அல்லாத காய். அது என்னது? கசப்புங்கிறத நேரடியாக சொல்லாமல் இனிப்பு அல்லாத காய், அதுதான் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து வந்தீங்கன்னா பூவின் நிலைகள் வந்து மொத்தமாக ஏழு நிலை இருக்குது. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இது எல்லாமே கம்பல்சரி மெமரி பண்ணணும். பொருந்தாத சொல் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், நன்னூல். சங்க இலக்கியங்கள் எட்டு தொகை பத்து பாட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள் திருக்குறள், நாலடியார். அடுத்து காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது எதுக்காக மேம் படிக்க சொல்கிறீங்க அப்படின்னா பொறுத்துக, மேட்ச் the ஃபாலோயிங்கில் இந்த மாதிரிலாம் வந்து ப்ரீவியஸாக கொஷினில் கேட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணணும்? படித்து வச்சுக்கணும். சரிங்களா? பூவி நிலைகள் ஏழு இருக்குன்னு சொன்னோன்னா ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மா அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு எவ்வளோ விளக்கங்கள் இருக்குது பாருங்கள். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அலைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. ஸோ இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட playlist Tamil one twenty days batch அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் நம்ம டீச் பண்ணும்போதே வந்து இதுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்போம். வேணுங்கிறவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து இயல் வைஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம நடத்தி வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம். அடுத்தது தமிழ் மொழி வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்தமிழ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயல், இசை, நாடகம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ முத்தமிழ் அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, இப்போ அடுத்து இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இலை வகையில் என்னென்ன வரும்னா ஆல், அரசு, மா, பலா, வாழை. சரிங்களா? அதாவது இந்த மா இலை, பலா இலை, வாழை இலை சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அடுத்து அகத்தி, பசலை, முருங்கை, இதெல்லாம் யார்? கீரை வகை. அருகு, கோரை, புல் வகை. நெல், வரகு, தாள். மல்லி தலை, சப்பாத்தி கள்ளி தாளைங்கிறது மடல். அடுத்து கரும்பு நாணல்ங்கிறது தோகை. பனை தென்னைங்கிறது ஓலை, பனை ஓலை, தென்னை ஓலை சொல்லுவோம் இல்லையா. கமுகுங்கிறது கூந்தல், கமுகு கூந்தல். சரியா? அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பாருங்களேன், இது யூனிட் நாலு யூனிட் ஆறு ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும். இணையம்னா இன்டர்நெட், முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம்னா WhatsApp, குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச். இது எல்லாமே இந்த இயலோட முடிவில் நமக்கு கலைச்சொற்களில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே அங்கேயே இருக்கும், நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த தமிழ் எழுத்துங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன் அப்படின்னா தமிழில் கா, டூனா ஊ, இந்த மாதிரி பத்து வரைக்கும் தெளிவாக நீங்கள் படித்து வச்சுக்கணும். சரியா? ஓகே, அப்போ லெசன் ஒன் வந்து இப்போ லாஸ்ட்டில் வந்து இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. மெயினாக வந்து நிறைய பேர் இதை படிக்க மாட்டீங்க, கொஷின்ஸும் ரேராக தான் இருக்குது. பட் இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ் படி இது கேட்டாலும் கேட்கலாம். ஸோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வழக்கில் இருந்த தமிழ் சொற்கள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ வேளாண்மைங்கிற வார்த்தை வந்து கலித்தொகை, திருக்குறள் இந்த ரெண்டு நூல்லையுமே இடம்பெற்றிருக்கு. உழவருங்கிற வார்த்தை நற்றிணைங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. இதே போல் மொத்தமாக நமக்கு எத்தனை வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபது வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க. தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு வெறும் ரெண்டு ரெண்டாக கூட படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடப்பகுதி வந்து இப்போ நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலிருந்து முதல் இயல் பார்த்துட்டோம். இப்போ ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் இயல் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இது எல்லாமே எதோட தலைப்பின் கீழ் படிச்சுட்ருக்கோம்? தமிழின் தொன்மை சிறப்பு, அதில் வந்து நம்ம படிச்சுட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்கப்பட்டு உணரப்படுவது பேச்சு மொழி. பேச்சுங்கிறது என்னதுங்க? இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் உங்கள் காதால் கேட்டு அதை உணர்றீங்க, அதுதான் என்னது? பேச்சு மொழி. பேசுவதும் கேட்பதும் வந்து முதல் நிலை. சரிங்களா? நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, இதுதான் வந்து நம்மளால் அந்த மொழியோட முதல் நிலையாக வந்து கருதப்படுது. படிக்கிறதும் எழுதுறதும் மொழியோட இரண்டாவது நிலையாக கருதப்படுது. சரிங்களா? இதுதான் வந்து முக்கிய இந்த பாடத்தோட கான்செப்டே அவ்வளோதான். பேசுகிறதும் கேட்குறதும் முதல் நிலை, எழுதுறதும் படிக்கிறதும் இரண்டாவது நிலை, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தோட ஒட்டுமொத்த கான்செப்டே இதுதான். இப்போ இங்கே வந்து பாருங்கள், அடுத்தது பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேச கற்றுக்குறோம். ஓகேங்களா? அதை கேட்டு புரிய கற்றுக்குறோம். இதுதான் வந்து என்னது? உண்மையான மொழி. அடுத்து எழுதப்படுறது படிக்கப்படுறது அதெல்லாமே அதுக்கு அடுத்த நிலை தான். ஃபஸ்ட்டு அதை பேச தெரியணும், புரிஞ்சுக்க தெரியணும், அதுதான் என்னது? மொழியோட முதல் நிலை. எழுத தெரிகிறது படிக்க தெரிகிறது எல்லாமே அடுத்த நிலை தான். சரிங்களா? ஸோ இதை வரையறுத்து சொன்னவர் மு வரதராசனார். சரிங்களா? கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, அடுத்தது இங்கே ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் இருக்குது பாருங்கள். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும். ஸோ இது வந்து நன்னூலார், அதாவது நன்னூல் எழுதினவர் யார்? பவனந்தி முனிவர். அவர் எதில் சொல்லியிருக்காரு? நன்னூலில் சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்து வந்து வட்டார மொழினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை இருக்கும், ஆனால் அந்த ஒரு வார்த்தையை இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுதான் என்னது? வட்டார மொழி. பேசிக்காக இவ்வளோதான் விஷயம். ஒரே ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை இப்போ பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு இங்கேயே சொல்கிறாங்க, எழுத்து வழக்கு வந்து இருக்கிறது, ஆனால் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வந்து இருக்குது இருக்குது கீது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி அந்த ஒரே வார்த்தையை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் என்னதுங்க?
வட்டார மொழி. ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அதை பேசுவாங்க. அடுத்து கிளை மொழி அப்படிங்கிறது நம்மளோட மேஜரான மொழியிலேருந்து பிரிஞ்சு போன மொழிகள் தான் வந்து கிளை மொழிகள். இப்போ நம்மளோட தமிழ் மொழியிலேருந்து தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாமே வந்து பிரிஞ்சு போய் உருவாயிருக்கு. இது எல்லாமே என்னது? கிளை மொழிகள். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஓகேங்களா? தமிழ் மொழியிலேருந்து பிரிந்து போய் உருவான கிளை மொழிகள் என்னென்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம். சரிங்களா? இது எல்லாமே என்னது? திராவிட மொழிகள் தான். அடுத்தது எழுத்து மொழி. ஸோ எழுத்துங்கிறது வந்து என்னென்னா காலத்துக்கும் வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்று தான். ஓகேங்களா? நம்ம பேசுகிறத அப்படியே எழுதுறது தான் என்னது? எழுத்து மொழி அப்படிங்கிறது. ஆனால் இது வந்து நீண்ட காலம் நிலைத்து நிற்கக்கூடியது. நம்ம சங்க காலத்தில் எப்படி பேசணுமோ அப்படி தான் இந்த புத்தகத்தில் வந்து வாசிக்கிறோம் இல்லையா? இப்போ நான் பேசுகிறதும் இந்த புத்தகத்தில் இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கா? கிடையாது. நான் பேசுகிறது பேச்சு மொழி, இங்கே நம்ம வாசிக்கிறது என்னது? எழுத்து மொழி. ஓகேங்களா? இதுதான் என்னது? நீண்ட காலம் நிலைத்து நிற்கக்கூடியது. அடுத்தது பேச்சு மொழியும் எழுத்து மொழி. இந்த பேச்சு மொழியை உலக வழக்குன்னு சொல்லுவோம், எழுத்து மொழியை இலக்கிய வழக்குன்னு சொல்லுவோம். பேச்சு மொழிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. ஓகேவா? இதே எழுத்து மொழிங்கிறது இலக்கிய வழக்கு. அந்த காலத்தில் எப்படி நம்ம படிக்கிறோமோ அதே போல் தான் தூய தமிழில் தான் வந்து புத்தகங்களில் வாசிக்கிறோம். சில வந்து எழுத்து சீர்திருத்தங்கள்லாம் நடந்திருக்கே தவிர மற்றபடி வந்து அந்த ப்ரொனன்சியேஷன்லாம் எப்படி இருக்குது? தூய தமிழாக தான் நம்ம வாசித்து படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ அது வந்து என்னது? இலக்கிய வழக்கு. பேச்சு மொழிங்கிறது எழுத்து வழக்கு, எழுத்து மொழி சாரி பேச்சு மொழிங்கிறது உலக வழக்கு, எழுத்து மொழிங்கிறது இலக்கிய வழக்கு. அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்துச்சுன்னா அதை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நம்ம பேசுகிறது என்ன தூய தமிழ்லையா பேசிகிட்டு இருக்கோம்? கிடையாது. நம்ம பேசுகிறது ஒரு டைப்பாக பேசிகிட்டு இருக்கோம், தங்கிலீஷ் அது இதுன்னு கலந்து கலந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளோட எழுத்து வழக்கு வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ அது வந்து என்னன்னு சொல்லப்படுது? இரட்டை வழக்கு மொழி, டயக்ளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லப்படுது. சரிங்களா? தொல்காப்பியர் வந்து உலக வழக்கு செய்யுள் வழக்குன்னு வந்து சொல்லியிருக்காரு. பேச்சு மொழியை உலக வழக்குன்னு சொல்லியிருக்காரு, எழுத்து மொழியை செய்யுள் வழக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோதாங்க. ஸோ இதில் வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு படிக்கிற அளவுக்கு இந்த பாட புத்தகத்தில், அதாவது இந்த பாடங்களில் எதுவும் இல்லை. இப்போ அடுத்து பாரதிதாசன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை சொன்னவர் வந்து யார்? பாவேந்தரோட ஆசைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்திருக்கார். பாவேந்தருங்கிறவர் யார்? பாரதிதாசன். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஒரு இதில் வந்து இருக்கிறதுல இம்பார்ட்டண்ட்டான லைன் எது அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும். ஸோ இதுதான் வந்து நமக்கு இருக்கிறதுல இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஓகேங்களா? இதை சொன்னவர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாடம் வளர்தமிழ் பார்த்தோம். இப்போ பேச்சு மொழியும் எழுத்து மொழியும்னு பார்த்தோம். அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சா? அடுத்து வந்தோம் அப்படின்னா அதே ஏழாம் வகுப்பு இயல் ஆறில், அதாவது டேர்ம் வைஸ் வரும்போது ரெண்டாவது பருவம் மூணாவது இயல், ஃபுல் புக்காக வரும்போது ஆறாவது இயல், தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாருங்களேன், ஃபஸ்ட்டு எது கொடுத்துருக்காங்க? தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் கொடுத்துருக்காங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பழமையான தொன்மையான நூலகங்களில் ஒன்று தான் வந்து என்னதுங்க? தஞ்சை சரஸ்வதி மஹாலும். சரிங்களா? இது வந்து கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இங்கே வந்து நிறையா விஷயங்கள் வந்து சேகரித்து வச்சுருக்காங்க.
சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா தமிழ் பல்கலைக்கழகம் இது எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் வந்து இடம்பெற்றிருக்கு. சரி, இப்போ இது வந்து எப்போ வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது வருடம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸை மொத்தமாக அப்படியே சேட்டிலைட் வியூ படி நம்ம இப்படி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் தெரியுது இல்லைங்களா? அவ்வளோதான், அதே தான் நமக்கு இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பல்கலைக்கழகத்தோட நோக்கமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழை வந்து ரொம்ப விரிவாக அண்ட் வந்து ஆழமாக ஆராயணும் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருப்பாங்க. தமிழ் பண்பாடு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப ஆழமாக ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது உவேசா நூலகம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட நூலகம் தான் இந்த உவேசா நூலகம். சரிங்களா? இது சென்னை பெசன்ட் நகரில் வந்து நமக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடிகளும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்களும் இங்கே வந்து இருக்குது. நிறைய லாங்குவேஜ் சேர்ந்த நூல்களும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது சென்னையிலே இருக்கக்கூடிய கீழ்த்திசை நூலகம். ஸோ இது இப்போ எங்கே செயல்பட்டுருக்குன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட ஏழாவது மாடியில் இது செயல்பட்டுருக்கு. இது கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து கீழ்த்திசை நூலகம் செயல்பட்டுருக்கு நமக்கு. சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிமாரா நூலகம். இதுவும் எங்கே இருக்குது? சென்னையில் தான் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருடத்துலேருந்து கன்னிமாரா நூலகம்ங்கிறது செயல்பட்டுருக்கு. இது தமிழ்நாட்டின் மைய நூலகம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்றாவும் இது கருதப்படுது. சரிங்களா? இங்கே நிறைய விஷயங்கள் வந்து டேட்டாஸ் வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போது அட் ப்ரெசென்ட்டில் எந்த பில்டிங்கில் இது செயல்பட்டுருக்கு அப்படின்னா சாரி சாரி இதே கட்டடத்தில் வேறு என்ன ஒரு நூலகமும் செயல்பட்டுருக்கு அப்படின்னா அதோட மூன்றாவது தளத்தில் மறைமலை அடிகள் நூலகமும் வந்து செயல்பட்டுருக்கு. ஓகேங்களா? அப்போ கன்னிமாரா நூலகத்தோட மூணாவது பில்டிங்கில் தான் இந்த மறைமலை அடிகள் நூலகம் வந்து செயல்பட்டுருக்கு. அடுத்தது வள்ளுவர் கோட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சது, இது சென்னையில் வந்து அமைஞ்சிருக்கு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் இதோட கட்டுமான பணிகள் வந்து நடந்துச்சு. சரிங்களா? சரி, இதில் தான் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குற குறள்களும் வந்து இந்த வள்ளுவர் கோட்டத்தில் செதுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் வந்து இருக்குது. இது வந்து இதோட கட்டுமான பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது வருடம் இரண்டாயிரத்தில் ஜனவரியிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பொதுமக்களோட பார்வைக்கு திறந்திருக்காங்க. இந்த திருவள்ளுவர் சிலையோட உயரம் அடி வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய மண்டபம் இங்கே இருக்குது இல்லைங்களா? திருவள்ளுவர் சிலைக்கு கீழே இருக்கக்கூடிய மண்டபம் இருக்குது இல்லையா? இதில் ஒரு அதிகாரத்துக்கு ஒரு திருக்குறளுங்கிற வீதம் மொத்தமாக நூற்றி முப்பத்தி மூணு குறள் வந்து அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, செதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா?
சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா உலக தமிழ் சங்கம். ஸோ இந்த உலக தமிழ் சங்கம் இப்போ எங்கே இருக்குது? அந்த பில்டிங் மதுரையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பேசிக்காக உலக தமிழ் சங்கம் அப்படிங்கிறதுனாலே நமக்கு மதுரை தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? ஸோ மதுரையில் தல்லாக்குளம் பகுதியில் காந்தி அருங்காட்சியகம் பக்கத்தில் அந்த உலக தமிழ் சங்கம் வந்து நிறுவப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இது கட்டணம் அப்படிங்கிற டிசிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருடம் மதுரையில் நடந்த உலக தமிழ் மாநாட்டில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பில்டிங் கட்டணும், அந்த கட்டடம் கட்டணும் அப்படிங்கிற விஷயத்த அறிவிச்சாங்க. ஸோ ஓப்பன் பண்ணது எப்போ அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் தான் இதை கட்டி முடிச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எங்கே இருக்குது? மதுரை தல்லாக்குளம் காந்தி அருங்காட்சியகம் பக்கத்தில் வந்து இருக்குது. அடுத்தது சிறப்பு கலைக்கூடம் பூம்புகார். ஸோ பூம்புகார் அப்படின்னாலே நமக்கு நல்லாவே தெரியும், யாரை பற்றினதாக தான் இருக்கும், கண்டிப்பாக கண்ணகி அந்த இதாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி சோழர்களோட தலைநகரமாக இருந்த ஏரியா தான். அங்கே தான் வந்து இவங்களோட ஃபேமஸான துறைமுகமும் வந்து இருந்திருக்கு. சரிங்களா? சரி, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பூம்புகாரில் சிற்பக்கலைக்கூடம் வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஏழு நிலை மாடங்கள் வந்து இருக்குது இந்த பில்டிங்கில். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணகியோட வரலாற்றை விளக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. மாதவிக்கும் வந்து ஒரு நெடிய சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போவுமே வந்து அந்த பில்டிங் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அதான் இது. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதில் பேசிக்காக வந்து என்னது, எந்த வருஷம் தொடங்கினாங்க, இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, போதுமானது. ஸோ இதில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா நம்ம தஞ்சை நூலகம், சரஸ்வதி நூலகம் பார்த்தோம், தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர், உவேசா நூலகம் சென்னை, கீழ்த்திசை நூலகம் சென்னை, கன்னிமாரா நூலகம் சென்னை, வள்ளுவர் கோட்டம் சென்னை, அடுத்து வந்து திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலக தமிழ் சங்கம் மதுரை, லாஸ்ட்டாக வந்து சிற்பக்கலைக்கூடம் பூம்புகார். அவ்வளோதான். ஓகேங்களா? எப்போ வந்து தொடங்கினாங்க, என்ன பர்பஸ்க்காக தொடங்கினாங்க, இந்த விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி ஒன்றும் அதில் பெருசாக தேவையில்லை. ஸோ இதெல்லாமே எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா நம்ம தமிழ் மொழியோட சிறப்பு என்ன, ப்ளஸ் அதோட தொன்மை எவ்வளோ பழங்காலத்தை வந்து சேர்ந்தது அப்படிங்கிற விஷயங்களை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். அடுத்து எட்டாம் வகுப்பு இயல் ஒன்று, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. ஸோ ஒரு மொழி அப்படின்னு வந்து உருவாகுதுன்னா அதோட ஃபஸ்ட்டு தோற்றம் என்னவாங்க இருக்கும்? எடுத்த உடனே எழுத்து வந்திருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஒலிகள் மூலமாக அவங்களோட சை ஒலிகள், சைகைகள், அந் அடுத்து வந்து ஓவிய எழுத்துக்கள், இந்த மாதிரி தான் வந்து ஒன்று ஒன்றா வந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஒலி எழுப்பி அவங்களோட எண்ணங்களை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க இல்லையா? அடுத்து வந்து சைகைகள் வந்து காமிச்சிருந்துருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன நடந்திருக்குன்னா ஓவியத்தை வந்து எழுத்து, அதாவது எனக்கு இப்போ இதுதான் வேணும், இந்த மாதிரி வந்து ஓவியங்களை வந்து அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கு. அதுக்கு அடுத்து தான் என்ன உருவாயிருக்கு, ஒரு ஒரு ஒலிக்கும் இந்த எழுத்தை நம்ம வச்சுக்கலாம், இந்த சவுண்டுக்கு இந்த எழுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாயிருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன விஷயம் தான் இந்த ஒரு பேஜ் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கனாலே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு ஒலிக்குமே வந்து ஒரு ஒரு எழுத்து அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்து வந்து என்ன இருக்குது, எழுத்து நிலை வந்து நமக்கு உருவாயிருக்கு.
ஓகேங்களா? இப்போ அடுத்து இந்த பாக்ஸ் பாருங்களேன். கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு. சா அப்படிங்கிற வடமொழி எழுத்து வந்து நம்மளோட கல்வெட்டில் காணப்படுது. மெய்யை குறிக்க புள்ளி வந்து பயன்படுத்தலை. ஏன்னா கல்வெட்டில் புள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு டொக்குன்னு ஒரு அடி போட்டால் அந்த இடம் என்ன ஆகுங்க, டப்புன்னு வந்து கீழே விழுந்துடும். அதனால மெய் எழுத்துக்களுக்கு புள்ளி வந்து பயன்படுத்தினது கிடையாது. அடுத்து எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு அங்கே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து பாருங்களேன் இப்படி வந்து வரணும் இல்லையா? ஸோ ரொம்ப வளைஞ்சி கிளஞ்சிலாம் வரதுங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ சாங்கிற வடமொழி எழுத்து அங்கே இல்லை. மெய்யெழுத்து பயன்படு மெய்யெழுத்து குறிக்கிறதுக்கு புள்ளி பயன்படுத்த கிடையாது. எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு அங்கே கிடையாது. ஸோ இது எப்படி அந்த அமைப்பு இருந்திருக்குங்கிறத அடுத்த பேஜில் வந்து நமக்கு காமிச்சிருப்பாங்க. சரி, இப்போது தமிழ் எழுத்துக்கள் வந்து நிலை பெற்று நிற்கிறதுக்கு நமக்கு எது உதவியாக இருக்குது அப்படின்னா அச்சுக்கலை தான். ஓகேங்களா? பிரிண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் நிலை பெற்று நிற்க ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா? சரி, நம்மளோட தமிழ் எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா வட்டெழுத்து, தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இரு வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. சரியா? வட்டெழுத்து அப்படின்னா வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய எழு தமிழ் எழுத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வட்டெழுத்துன்னு சொல்கிறாங்க. தமிழ் எழுத்துங்கிறது இப்போ காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதை தான் வந்து தமிழ் எழுத்துன்னு சொல்கிறோம். சங்க காலத்தில் வந்து கடைச்சங்க காலத்தில் இருந்த தமிழ் எழுத்தை கண் எழுத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம எந்த நூல்லேருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்வுதிங்கிற வரி மூலமாக கடைச்சங்க காலத்தில் இருந்த தமிழ் எழுத்தை கண்ணெழுத்துன்னு சொல்லியிருந்திருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், கடைச்சங்க காலத்தில் தமிழ் எழுத்தை கண்ணெழுத்துன்னு சொல்கிறாங்க, இடையில இருந்ததை வட்டெழுத்துன்னு சொல்லியிருக்கோம், இப்போ இருக்கிறத தமிழ் எழுத்துன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, வட்டெழுத்தும் இப்போ இருக்க தமிழ் எழுத்தும் ரெண்டும் ஒரு சேர ஒரே கல்வெட்டில் வந்து காணப்படுது. அது என்ன கல்வெட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அரச்சலூரில் இருக்கக்கூடிய கல்வெட்டு தான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்கன்னா புள்ளிகளும் எழுத்துக்களும். ஸோ முன்னாடி காலகட்டத்தில் வந்து கா, அப்போ வந்து நம்ம கா அப்படின்னு எழுதணும் இல்லைங்களா? ஸோ முன்னாடி காலகட்டத்தில் கா போட்டு பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சா அது என்னன்னு கருதப்படுது, நெடில் எழுத்து அப்படின்னு சொல்லி கருதப்பட்டிருக்கு. ஸோ அதே போல் என்னென்ன எழுத்துக்கள் என்னென்ன மாதிரி உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சும்மா ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ரீட் பண்ணி பாருங்கள், இதையும் மெமரைஸ்லாம் பண்ண வேணாம். ஓகேவா? இந்த புள்ளிகளில் இருந்த குழப்பங்களை வந்து தீர்க்கிறதுக்கு வீரமாமுனிவர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பார். சரிங்களா? அப்போ புள்ளிகளில் இருந்த குழப்பங்களை களைந்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களோட புள்ளிகளில் இருந்த குழப்பங்களை களைந்தவர் வந்து வீரமாமுனிவர். சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஓகேவா? ஸோ அது என்ன சீர்திருத்தம் பண்ணார் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பெரியார், தந்தை பெரியார் இருக்கார் இல்லையா, அவருமே தமிழ் எழுத்தில் வந்து சீர்திருத்தங்கள் வந்து செஞ்சிருக்கார். என்ன செஞ்சிருக்காருன்னா முன்னாடி காலத்துலலாம் வந்து, அதாவது முன்னாடி காலம்னா பெரியாரோட காலங்களில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த நா லா லா இந்த வரிசைகள் எல்லாமே இந்த மாதிரிலாம் எழுதியிருப்பாங்க. ஸோ இதில் இருந்த குழப்பங்களை களைந்தவர் வந்து, அதாவது எழுத்தை மாற்றம் அடைய செஞ்சவர் வந்து யார் அப்படின்னா தந்தை பெரியார். புள்ளிகளில் இருந்த குழப்பங்களை களைந்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். ஓகேவா?
அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், எழுத்து சீர்திருத்தம், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட் இந்த பாடத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. புள்ளிகளை க புள்ளிகளில் இருந்த குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். அடுத்து எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர் வந்து தந்தை பெரியார். ஸோ யாரோட பீரியடில் அவர் வந்து எழுத்து சீர்திருத்தத்தை செஞ்சிருப்பார் அப்படின்னா எம்ஜிஆரோட பீரியடில் செஞ்சிருப்பார். எம்ஜிஆர் தான் இதுக்கான அப்ரூவல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நாலு பாடம் பார்த்தோமா. ஃபஸ்ட்டு வந்து ஆறாம் வகுப்புல இருந்த வளர்த்தமிழ், அடுத்து வந்து ஏழாம் வகுப்புல இருந்த பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே ஏழாம் வகுப்புல இருந்த தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படிங்கிற பார்த்தோம், அந்த தஞ்சை சரஸ்வதி மகால் அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்து எட்டாம் வகுப்புல இருந்த ஸோ இது தமிழ் வரி வடிவ வளர்ச்சி பார்த்தோம். அடுத்து அதே எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் சொற்பூங்கா, இந்த ஒரு பாடத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ பன்னிரெண்டு லெசன்ஸ் சாரி பதினாலு லெசன் வந்து மொத்தமாக இந்த டாப்பிக்கில் பார்க்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதில் இந்த வீடியோவோட ஒரு ஐந்து லெசனோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இல்லை தானே. ஸோ கண்டென்ட் என்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது இல்லையா. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது நம்ம யூனிட் டூவில் படிச்சிருப்போம் இல்லையா. அந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறத தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய ஏழு நெட்டெழுத்து மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். இங்கே பாருங்கள், நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் நன்னூலை எழுதின பவனந்தி முனிவர் என்ன சொல்லியிருப்பார்னா, மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது, அதில் நாற்பது வந்து என்னது அப்படின்னா நெடில் எழுத்து, ரெண்டே ரெண்டு தான் குறில் எழுத்து அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டு என்னென்னங்கிறது இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ பவனந்தி முனிவர் எழுதின நன்னூல் எதோட வழிநூலாக கருதப்படுது? தொல்காப்பியத்தை வச்சு தொல்காப்பியத்தை வழிநூலாக வச்சு தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நன்னூலை எழுதியிருக்காரு இவர். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றத கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அவ்வளோதான். ஸோ அது என்னென்னங்கிறத தெளிவாக நம்ம படிச்சுக்கணும். இதே ஏழாம் வகுப்பு இலக்கண பகுதியில் அந்த நாற்பத்தி ரெண்டுத்துக்கும் என்ன பொருளுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அதுக்கான எக்ஸ்ட்ரா டேட்டாஸும் நம்ம ஆல்ரெடி பேட்ச்லையும் ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா. அவ்வளோதாங்க. இதை தான் நம்ம இந்த லெசனில் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதே பேஜில் டாப்பில் ஒரு ரிப்பீட்டடான ப்ரீவியஸாக கொஷின் இருக்குதுங்க. இந்த ஆமா அப்படிங்கிறதோட பொருள் வந்து என்ன அப்படின்னா காட்டுப்பசு அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆமா அப்படிங்கிறது காட்டுப்பசுன்னு பொருள் தரும். ஸோ இது வந்து நமக்கு ரிப்பீட்டடான ஒரு ப்ரீவியஸாக கொஷின். ஓகேங்களா? ஸோ இதுக்கடுத்து என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ப்ரீவியஸாக கொஷின் இருக்குங்க. ஏய் அப்படிங்கிறது என்னோடு கூடு பொருந்து சேர் என்னும் பொருளை உடையது. ஸோ இதுவுமே நமக்கு இந்த லைன் அப்படியே ப்ரீவியஸாக கொஷின்லாம் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏவுதல் அப்படிங்கிறது என்னன்னா அம்பு விடுதல். சரிங்களா? ஏ அப்படிங்கிறது என்னதுங்க? ஏவுதல்ங்கிறது அம்பு விடுதல். சரியா? இப்போ அடுத்தது ஏவலன் அப்படிங்கிறதோட பொருள் என்னென்னா, அம்பு எப்படி விரைந்து போகுதோ அதே போல் தன்னோட கடமைகளை வந்து சரியாக செய்கிறவனை வந்து ஏவலன்னு சொல்லுவாங்க. அம்பு விடும் கலையை ஏகலைன்னு சொல்லுவாங்க. அதில் நல்ல வல்லவன், நல்லா அம்பு விடுவான்டா அப்படிங்கிறவனை ஏகலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து திரும்ப ஒரு தடவை பார்ப்போமா? ஸோ ஏவல் அப்படிங்கிறது, சாரி அம்பு விடுதல் அப்படிங்கிறது என்னது? ஏவுதல். ஏவலன்கிறது அம்பு வேகமாக போகிறது போல் அவனோட கடமையை செய்கிறவன். ஏகலைங்கிறது அம்பு விடும் கலையை வந்து ஏகலைன்னு சொல்லுவாங்க. அதில் நல்லா அம்பு விடுறவனை ஏகலைவன் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது நாலுமே நமக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்தது இந்த பாக்ஸ் வந்து நம்ம படித்து வச்சுக்கலாம். ஸோ செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரா இளங்குமரனார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளி ஆசிரியர். சரிங்களா? ஸோ இவர் வந்து எழுதின நூல்கள் என்னென்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம்ங்கிற பல நூல்கள் வந்து எழுதியிருக்கார். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து தேவநேயம் அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் யார்? இந்த செந்தமிழ் அந்தணர், அதாவது இளங்குமரனார் தான். அதுக்கடுத்து திருச்சிக்கு பக்கத்தில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் வந்து அமைச்சிருக்காரு. எங்கே? திருச்சிக்கு பக்கத்தில். அடுத்தது இவரோட தனி சாரி தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள்ங்கிற நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை தொகுத்து தான் இப்போ நமக்கு என்ன பாடமாக கொடுத்துருக்காங்க? சொற்பூங்கா அப்படிங்கிற பாடமாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு ஐந்து பாடங்கள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ அடுத்த வீடியோவிலேருந்து ஒன்பதாம் வகுப்புலேருந்து நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.